அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இந்தியன் கிளாசெட்டை வெஸ்டர்ன் கிளாசெட்டாக மாற்றணும்னா இந்த வீடியோ முழுக்க பாருங்கள். ஏற்கனவே இந்த இடத்துல இந்தியன் கிளாசெட் இருந்துச்சு, அதை உடச்சி எடுத்தாச்சு. எடுத்துட்டு வெஸ்டர்ன் கிளாசெட்டுக்கான பைப்பும் செட் பண்ணியாச்சு. இதற்கான மொத்த செலவு, மெட்டீரியல், லேபர் எவ்வளோ செலவாகும் என்பதை இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன். இந்த வீடியோ முழுக்க பாருங்கள். இங்கே பாருங்கள், டைல்ஸ் போட்டாச்சு. டைல்ஸ் வந்து ஒரு இடத்துல பள்ளமாகவும் ஒரு இடத்துல மேடாக இருக்குது. எதுக்காகனா அந்த பைப் இந்தியன் கிளாசெட் ஏற்கனவே பைப் இருந்துச்சுங்களா, பழைய பைப்பு. அந்த பைப்பு வந்து கீழே இறக்க முடியல, டவுன் பண்ண முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, இதுக்கு மேலே வந்து ஒரு ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. அதனால் வந்து பைப்பை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இறக்கணும்னா பின்னாடி வந்து கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். அதனால் பண்ணலான்னு சொன்னேன் நான். ஆனால் வீட்டுக்காரங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, வேணாம், நீங்கள் இப்படியே சிம்பிளாக பண்ணி விட்ருங்கன்னு சொல்லிட்டாங்க. இது நாங்கள் ஃபுல்லாகவே அவங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம். அதே போல் அவங்க சொன்னால் போலவே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கான மொத்த செலவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சாயிரம், ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஒன் ஃபைவ். இதில் tiles, classate, two in one tap, health fast எல்லாமே புதுசாக போட்டிருக்கோம். நன்றிங்க.